ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, திருமண பொருத்தம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்குறது, ஜாதகம் கணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரில் எனக்கு கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வரலாம். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம் சம்பந்தப்பட்டது தான், உறவுகள் சம்பந்தப்பட்டது தான். அதுக்காக தான் செவ்வாய் பகவானுக்கு பிராத்ருக்காரகன் சொல்கிறது. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதரம், சக உதரம், உதரம்னா ரத்தம், சக உதரம், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்போ அவர் வந்து மேஷ ராசியில் வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசி அவருக்கு ஆட்சி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 31/5/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி அமைச்சு 41 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். 31/5/2024 முதல் 13/6/2024 வரைக்கும் கேதுவின் நட்சத்திர காலான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். 14/6/2024 முதல் 5/7/2024 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கடைசியாக 6/7/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 41 நாட்கள் மேஷ ராசியில் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானின் பயிற்சி பார்த்துட்டு இருக்கோம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி, எட்டாம் இடத்த அதிபதியும் அவர் தான், உங்களோட ராசிநாதனும் அவர் தான்.
அதனாலேயே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு சாதாரணமாகவே ஒரு முன்கோபம் இருக்கும். இந்த மேஷராசி நேயர்களுக்கு ஒரு முன்கோபம் இருக்கும். இந்த மேஷராசியில் 3 நட்சத்திரம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து கோவப்படுவீங்க. பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க என்னதான் கோபம் வந்தாலும் அதை அடக்கின்றுவீங்க. ஆனால் கோபம் வந்தால் தாங்காது, சாது மிரண்டால் காடு கொள்ளாது, அந்த மாதிரி. அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு சாதாரணமாகவே முன்கோபம் சொல்லுன்னு வந்துடும். ஆனாலும் அதை வந்து எங்கே இடம், பொருள், ஏவல் அதெல்லாம் பார்த்து தான் கோவப்படுவீங்க. எல்லா இடத்துலையும் கோவப்பட மாட்டீங்க. ஏன்னா சாதாரணமாக மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் உஷார். அந்த வகையில் இந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துல இருந்தார். ஏகப்பட்ட வருமானங்கள் வந்தாலும் செலவுகள் கண்ணாபின்னான்னு. இல்லை ஒரு செலவு வரப்போகிறது, உடனே ஒரு வரவு வரும், ஈக்குவல், சரியாக போச்சு. கையில் செலவு மிஞ்சம் ஒன்றும் இல்லை. வரவு எட்டனா செலவு பத்தனா கடைசியில் துந்தனா, அந்த மாதிரி வரவு கொஞ்சம் வருது, செலவு கண்ணாபின்னான்னு போயின்னு இருக்கு. எப்படி மீட் அவுட் பண்ண முடியலன்னு தெரிஞ்சு அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஆனால் இப்போ குரு பகவான் கொஞ்சம் இரண்டாம் இடமாகி ரிஷபராசிக்கு வந்து ஓரளவுக்கு சின்ன ஒரு டார்ச் லைட்டை காமிச்சுட்டு இருக்கார். பெரிய அளவில் இன்னும் முன்னேற்றம் வரல. ஆனாலும் லைட்டாக ஒரு டார்ச்சை காமிச்சுட்டு உங்களுக்கு ஒரு சின்ன ஒளியை கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது ஜென்ம ராசியான உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். டென்ஷன் கொஞ்சம் அதிகமாகும், ரத்தம் சூடாகும். ரத்தம் சூடானாலே உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலையும் மணி மணியாக செய்வீங்க. பொறுப்பு எப்போவுமே கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அந்த வகையில் பொறுப்புகளை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அப்படியே ஒரு நிதானமாக எப்படி ஒரு ஸ்கெட்சு போட்டு ஒரு இது பண்ணி போவீங்களோ அந்த மாதிரி போவீங்க. பொறுமையாக போவீங்க. திட்டமிடல் தான், திட்டமிடல் சூப்பராக இருக்கும். அந்த வகையில் இப்போ செலவுகள் கொஞ்சம் குறையும், செலவுகள் கொஞ்சம் குறையும். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க, அது மட்டும் போதும். ஏன்னா உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி கொஞ்சம் வேலை நெருக்கடி இருக்கும், பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ உடம்பை கவனிச்சுக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அந்த நேரத்தை நீங்கள் தான் கொண்டு வந்துக்கணும்.
31/5/2024 முதல் 13/6/2024 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞானம் அதிகமாகும். ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே சூப்பராக கிரகிச்சு வேலை செய்வீங்க. இந்த நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்ன இந்த திட்டமிடல் இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அப்படியே நீங்கள் பேசுகிறது பார்த்தீங்கன்னா ஆஹா அப்படின்னு அந்த பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக இருக்கும். அப்படி அழகாக பேசுவீங்க, அப்படியே ஸ்வீட்டாக பேசுவீங்க. ஒவ்வொரு காரியத்தையும் அற்புதமாக சாதிச்சுப்பீங்க. 14/6/2024 முதல் 5/7/2024 வரைக்கும் 2, 7 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். மனசில் சந்தோஷம் இருக்கும். எப்போ போன சில வேலைகள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கிறதுனாலேயே ஒரு எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இரண்டாம் இடமாகிய உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திரத்தில் வர்றதுனால தனவரவு இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார், வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பாங்க. இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரம் முறுக்கிக்கிட்டு இருந்தாங்க, அந்த முறுக்கள் சறுக்கள்லாம் போகும். நல்லபடியாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதேமாதிரி சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சேரும். 6/7/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலான சூரிய பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த செவ்வாய் பகவான். கொஞ்சம் கோபம் இருக்கும், குழப்பமும் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் அப்படி அனுசரித்து எல்லாத்துலேயும் அனுசரித்து போயிட்டிங்கன்னா நல்லது. அதேமாரி மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் மூலம் சில மன மகிழ்ச்சியான சில சம்பவங்கள் உங்கள் வீட்டிலும் நடக்கும். அதேமாரி குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு இருக்கு, இல்லை வெளிநாட்டில் உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்க மூலமாக ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் இந்த ஜென்மராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 41 நாட்கள் சில நேரங்களில் சில குழப்பத்தை சில கோபத்தை கொடுத்தாலும் அற்புதமான நன்மைகளை கொடுப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு இந்த 41 நாட்களும் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கணும். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ண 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 மனசில் இருக்கிற கவலைகள் குறைகள்லாம் கண்டிப்பாக போகும். ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு தெளிவான பாதை புலப்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஜென்மராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சீருடை பணியாளர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு அதெல்லாம் கொஞ்சம் அப்படி லேட் பண்ணி கொடுப்பார். கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒரு மிஸ் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அப்படி காலதாமதமாகி அதுக்கப்புறம் கொடுப்பார். ஆக இந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது, முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது, இந்த மாதிரி பண்ண பண்ண இந்த 41 நாட்களும் மேஷராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.